கண்ணியத்திற்குரிய நன்மக்களே, மேன்மக்களே, நான் இப்போ உங்களுக்கு ஒரு அஞ்சு சூறாவை சொல்லித்தரப்போகிறேன். அதாவது சொல்லித்தர போகிறேன்னா அஞ்சு சூறாவை முழுமையாக வாசித்து சொல்லித்தர போகிறதில்லை. அதனுடைய தலைப்பை சொல்லித்தரவே நீங்கள் பார்த்து ஓதிக்கொள்ள வேண்டியது சிறிய சிறிய சூறாக்கள் தான். ஆனால் இந்த ஐந்து சூறாக்களுமே ஐந்து விதமான சிறப்புகளை தருகிறது. ஐந்து விதமான சிறப்புகள். ஐந்து விதமான சிறப்புகள் என்பதை விட ஐந்து விதமான பாதுகாப்பு. முதலாவதாக சூரத்துல் வாக்கியா. இதா வகாத்தில் வாக்கியா என்று துவங்கும் சூரத்துல் வாக்கியா. இந்த சூறாவை ஒருவர் மக்ரிபுக்கு பிறகு ஓதுனா என்ன நடக்கும் தெரியுமா? காசு இல்லை, பணம் இல்லை, பொருள் இல்லை, வீட்டில் ஜாமான் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி நம்மிடத்திலே பல இல்லாமை இருக்கிறதல்லவா, அந்த இல்லாமை இல்லாமல் ஆகிவிடும். நம்பிக்கையோடு சூரத்துல் வாக்கியாவை மகரிபுக்கு பிறகு யாரெல்லாம் ஓதி வர்றாங்களோ, அல்லாஹ் அக்பர், நம் வீட்டில் உள்ள இல்லாமை இல்லாமல் ஆகிவிடும். அதாவது சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் வறுமை நீங்கிவிடும். முதல்ல நமக்கு நம்பிக்கை வேணும். அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதுகிறேன், இந்த பலன் எனக்கு இதில் இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு ஓதும் பொழுது அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய நம்பிக்கையை பாராட்டி அந்த வறுமையை நீக்குவான். முதலாவது சூரத்துல் வாக்கியா. ரெண்டாவது சூரா சூரத்துல் கௌசர். இன்னா அஅதைனாகல் கௌசர் என்று துவங்கும் இந்த சூரா மிகச்சிறிய சூரா. இந்த இன்னா அஅதைனா என்று துவங்கும் இந்த சூறாவை ஓதிக்கொண்டால் எதிரிகளின் தொல்லையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். எதிரிகள் கூட நமக்கு நல்ல நண்பர்களாக மாறிவிடுவர். எதிரிகளால் ஏற்படுகிற சதித்திட்டங்களை அல்லாஹ் முறியடிக்கின்றான். எதிரிகளின் இடையூறுகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான். இந்த சூரத்துல் கௌசர் இதை ஓதி வருபவருக்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பு இருக்கிறது. மூன்றாவது குல் ஹுவல்லாஹு அஹத். எல்லோருக்கும் தெரியும், எல்லோருடைய இதயத்திலும் இடம்பெற்றிருக்கும் ஒரு அற்புதமான சூரா சூரத்துல் இஹ்லாஸ். குல் ஹுவல்லாஹு அஹத் என்று துவங்கும் இந்த சூரா, இதை ஒருவர் வழமையாக ஓதி வந்தால் சுபஹானல்லாஹ், நயவஞ்சகத்தனத்திலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவார். இன்றைக்கு நயவஞ்சகத்தனம்தான் குடும்பத்திலும் குடும்பத்துக்கு வெளியேயும் மனிதனை ஆட்கொண்டு பாடாய்படுத்தி பல பிளவுகளை பல இன்னல்களை ஏற்படுத்தி வருகிறது. எவர் ஒருவர் சூரத்துல் இஹ்லாஸ் அதிகமாக ஓதிக்கொண்டு வருவாரோ அவருக்கு இந்த நிலை ஏற்படாத ஒருபோதும்.
நான்காவது சூரத்துல் ஃபலக். குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்று துவங்கும் இந்த சூரா. இந்த சூறாவை நாம் வழமையாக ஓதி வந்தால் அல்ஹம்துலில்லாஹ், தேவையில்லா விஷயங்கள், தேவையில்லா விஷயம் சொல்றோமா இல்லையா, அந்த விஷயத்துல நுழைஞ்சா நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, நமக்கும் பிரயோஜனம் இல்லை, பிறருக்கும் பிரயோஜனமும் இல்லை. அதனால் நேரம்தான் விரயமாகும், அதனால் நஷ்டம் நமக்குத்தான். அதுபோன்றுள்ள விஷயங்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்துடுவான். அதே போல சூரத்துன் நாஸ், குல் அஊது பிரப்பின், நம்முடைய மனதில் ஏற்படுகிற குழப்பங்கள், ஒரு காரியத்தை செய்யலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமா, இந்த மாதிரி ஒரு வஸ்வசா, இது இப்படி இருக்குமோ அது அப்படி இருக்குமோ, அவன் அப்படி செஞ்சிருவானோ இப்படி செஞ்சிருவானோ, இந்த மாதிரி ஒரு குழப்பங்கள், ஒரு விதமான ஒரு நிலை, தடுமாற்றமான நிலை. அதே போல சிகிறு சூனியம் நமக்கு இருக்குமோ என்ற ஒரு அச்சம், இவன் நம்மை தாக்கி விடுவானோ என்ற ஒரு பயம், இவைகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். மனம் திடமாகும், மனம் உறுதியாகும். அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் என்ற உறுதியான எண்ணம் அவருக்கு ஏற்படும். இதை ஓதினால் சூரத்துன் நாஸ், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்று துவங்கும் சூரா. சூரத்துல் வாக்கியாவை தவிர மற்றுமுள்ள நான்கு சூறாக்கள் மிகச்சிறிய சூறாக்கள் தான். இதை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு மும்மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் சூரத்துல் வாக்கியாவை மூணு முறை ஓத முடியாது, மகரிபுக்கு பிறகு ஒரு தடவை ஓதினா போதும். இந்த பலன்கள் இதில் இருக்கிறது. அல்லாஹ் இதன் வழியே நம்மை அடைய வளைந்து பாதுகாக்கிறான். ஓதுவோமா? பலன் பெறுவோமா? ஓதுங்கள், பலன் பெறுங்கள். இந்த அடியானையும் உங்களுடைய துவாவிலே சேர்த்துக் கொள்ளுங்கள். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.